பொதுவான ஜனங்கள் மத்தியில எனக்கு ஏவல் செய்து விட்டாங்க, இல்ல எனக்கு செய்வனை வச்சுட்டாங்க, இல்ல சூனியம் வச்சுட்டாங்க, இல்ல எங்களுக்கு வந்து தண்ணியில கரைச்சி விட்டுட்டாங்க, இல்ல எங்களை வந்து வீட்டோட விட்டு துரத்துறதுக்கு எங்களுக்கு இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு தேசத்தை பார்க்கணும்னா அவ்வளோ பெரிய ஒரு ஜனங்களும் பயந்துக்கிட்டே லாந்துறாங்க. அவங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு நல்ல ஆலோசனை சொல்லி அப்படிப்பட்ட காரியத்திலிருந்து ஒரு தெளிவுபடுவதற்கு ஒரு ஆலோசனை சொல்ல முடியுமா?
சூனியம், மந்திரவாதம், ஏவல், வசியம், தகடு, மாந்திரீகம், மருந்து, இப்படி பல காரியங்கள் இருக்கு. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. என்னுடைய அனுபவத்தில் நிறைய காரியங்களை நான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் ஒன்றான்னு கேட்டால் ஒன்று ஒன்றும் கிடையாது, எல்லாம் தனித்தனி வகைகள். இப்போ பில்லி சூனியம்னா என்ன, மாந்திரிகம்னா என்ன, வசியம்னா என்ன, தாயத்துகள் என்ன, மருந்துனா என்ன, இதெல்லாம் நம்ம எல்லாம் தனி தனித்தனியாக இருக்க தனித்தனியாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மாந்திரிகம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். மாந்திரிகம் என்பது ஒரு மந்திர உச்சாடனம். அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அதற்குரிய ஆவிகளை வசியம் செய்து யாருக்கு விரோதமாக அதை அனுப்பணுமோ, அவங்கள பிடிச்சிக்கணும்னு சொல்கிறோமோ அதை அவங்களுக்கு அதை பிடிச்சிக்கும். இந்த மந்திரம் ஆயிரம், ஆயிரத்தி ஒன்று, லட்சத்தி ஒன்று இப்படி சொல்லணும். அமாவாசை நேரங்களில் சொல்லப்படுகிற மந்திரம் நூற்றி ஒன்று சொன்னால் அது லட்சத்தி ஒன்றுக்கு சமானம். அதனால் மந்திரங்கள் படிப்பவர்கள் அமாவாசை நாளை அவர்கள் பயன்படுத்துவார்கள். இது ஒரு வழி. இன்னொரு வழிமுறை மருந்து. ஒருவருக்குள்ளாக மருந்தை வசியம் பண்ணி, அதாவது மண்டை ஓட்டு ஓடுகளை வைத்து சில வேர்களை வைத்து அதுக்கு வசியம் செய்து அதை உருவேற்றி அதில் உணவுல கலக்கி கொடுத்துருவாங்க. அப்படி உணவுல கலக்கி குடிக்கும்போது நம்ம குடலுக்குள்ளே போய் அது ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது அனுதினமும் என்ன சொல்லி மந்திரம் பண்ணி அவங்க அனுப்புகிறாங்களோ அந்த வேலையை அது செஞ்சு கொடுத்துரும். இது மருந்து வைக்கிறது. இன்னும் சூனியம் வைக்கிறது. சூனியம் என்ற வார்த்தையை அவங்க வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் பூச்சியமாய் ஆக்கக்கூடிய வேலை. இதை மாந்திரிகத்தின் வழியாகவும் செய்வாங்க, தாந்திரிகத்தின் வழியாகவும் செய்வாங்க. மாந்திரிகத்தின் வழியாக செய்யும்போது மந்திர சொற்களை உச்சரித்து அதை அதற்குரிய பொம்மையை செஞ்சு அதை உருவேற்றி மந்திரங்களை சொல்லி அதை ஏவி விடுவாங்க. இப்போ யாருக்கு பாதிப்பை உண்டாக்க வேண்டுமோ, வியாதியில அவங்க ஆட்கொள்ளப்பட்டு முடிவில் மரித்து போகணும்னு சொல்லி மந்திரம் பண்ணி வச்சிடலாம், சூனியம் பண்ணி வச்சிடலாம். அல்லது வியாபாரம் நல்லா ஓங்கி போய்கிட்டு இருக்கு, அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா இப்படி சூனியத்தின் ஆவிகளை அதை ஏவி அவங்கள படுக்க படுக்கையாக வைக்க முடியும். அந்த சூனியத்தின் ஆவி அவங்கள அந்த தொழிலை செய்ய விடாதபடி முடக்கி போட்டுரும். இது சூனியத்தின் ஆவி. இன்னும் பல வகைகள் இருக்க குட்டி சைத்தான்களை வைத்து செய்யக்கூடிய செயல்களும் மந்திரங்களும் உண்டு. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அந்த தீய ஆவிகள் அதை செய்து மந்திரவாதிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த ஆவிகள் இருக்கும். அவங்க அதை ஏவி விடுவாங்க. அவங்க ஏவி விட்ட அந்த ஆவி அந்த வேலையை செய்து முடிக்கிற வரைக்கும் அது வராது. அநேகர் சொல்லுவாங்க, இப்படி மந்திரம் செஞ்சு தண்ணியில் கரைச்சி விட்டுட்டாங்க, இதெல்லாம் எடுக்க முடியுமா, அங்கே முடியாதுன்னு சொல்கிறாங்களே அப்படிம்பாங்க. எதுவானாலும் சரி, நாங்கள் எங்ககிட்ட வந்தவங்களுக்கு அதை தண்ணியில் கரைச்சி விட்டாலும் சரி, ஆற்றுல கலந்துட்டாலும் சரி, கடலில் கரைச்சிட்டாலும் சரி, எதில் பண்ணாலும் எந்த விதமான பாதிப்புகள் இருந்தாலும், அது செய்வினையாக இருக்கட்டும், மந்திரமாக இருக்கட்டும், சூனியமாக இருக்கட்டும், ஏவலாக இருக்கட்டும், வசியமாக இருக்கட்டும், எதுவானாலும் அதை எடுத்து அவங்களுக்கு சரியாக்கி கொடுக்க முடியும். இது இயேசுவின் நாமத்தினால இந்த காரியங்களை எல்லாவற்றையும் எங்களால் செய்ய முடியும். நாங்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் எங்ககிட்ட வராங்க, அதுங்க அவங்க சுகமாகி இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அப்போ ஒருவரை கெடுப்பதற்கு செய்யக்கூடிய வழிமுறைகள் தான் இந்த மந்திரம், சூனியம், செய்வினை, ஏவல், வசியம், இதெல்லாம் இதெல்லாம் அதுக்குரிய தனித்தனி ஆவிகளை வைத்து அவங்க செய்கிறாங்க.